தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் 2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல்தான் இலக்கு என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தார். ஆனால் தங்கள் கட்சியின் தலைவர் அப்படி சொல்லவே இல்லை என்ற தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி ஒருவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் ஆரோக்கிய மாதா தெருவைச் சேர்ந்த அன்புரோஸ் என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். இவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக சமீபத்தில் இணைந்திருந்தார். வேட்பு மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு சுயேட்சை வேட்பாளர் அன்புரோசுக்கு ஆட்டோ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் உற்சாகமடைந்தவர் விஜயின் புகைப்படங்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அச்சடிக்கப்பட்ட சட்டையுடன் புடைசூழ கலெக்டர் அலுவலகம் வந்தடைந்தார்.
தலைவர் அவர்கள் அடுத்து சின்னத்தை முடிவு செய்வார். என்ன சின்னம் என்பதை அவர் இறுதி செய்வார். இந்த தேர்தலில் நான் டெம்பரரியாக எடுத்துள்ள இந்த சின்னத்திற்கு அவர் நிச்சயம் ஒரு ஆதரவை தெரிவித்து திண்டுக்கல் பாராளுமன்றத்தை அவரது கோட்டையாக உருவாக்குவார் என்று நம்புகிறேன்.
அப்பொழுது அங்கிருந்த நிருபர்கள் சுயேட்சை வேட்பாளரை கேள்விகளால் துளைத்தெடுத்தனர். விஜய் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று கூறியும் தற்பொழுது அவரது அனுமதியின்றி எப்படி போட்டியிடுகிறீர்கள் என்ற கேள்விக்கு தங்கள் தலைவர் அப்படி சொல்லவே இல்லை என்று புது கதையை விட்டார்.
2026ஆம் ஆண்டு தேர்தலை நோக்கி எங்கள் தலைவர் கட்சி ஆரம்பித்தார் என்று மற்றவர்கள் தான் கூறினார்களே தவிர எங்களது தலைவர் கூறவில்லை. யாரையும் தேர்தலிலே போட்டியிட வேண்டாம் என்றும் கூறவில்லை.
உடன் இருந்த கட்சி நிர்வாகிகள் வேண்டுமானால் சொல்லியிருக்கலாம் என்றும் தானாகவே முடிவெடுத்து தங்கள் தலைவருக்கு வெற்றிக்கனியை பறித்து பரிசாக வழங்குவதற்கே இந்த தேர்தலில் களம் காண்பதாகவும் சிரிக்காமல் நகைச்சுவையை கிளப்பிக் கொண்டிருந்தார். இதுவரை கட்சி பெயரை மட்டுமே வெளியிட்டுள்ள விஜய் கொடி, சின்னம் என எதுவும் கேட்டு விண்ணப்பித்திருக்கவில்லை. ஆனால் இந்த தொண்டரோ தங்களுக்கு ஆட்டோ சின்னம்தான் வேண்டும் என்று கேட்டு வாங்கிக் கொண்டார். கட்சி ஆரம்பித்த குறுகிய நாள்களிலேயே தொண்டர்கள் தனியாக இயங்க தொடங்கியிருக்கின்றனர். தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே என்பதுதான் அரசியலில் தார்மீக கருத்து. ஆனால் இதனை மீறியிருக்கிற இது போன்ற தொண்டர்களால் விஜய்க்கு தலைவலியை தருகிறது என்ற புலம்பலும் கேட்காமல் இல்லை.